மேஷ லக்ன நண்பர்களே, நவம்பர் 17ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரையிலான இந்த வாரம் உங்கள் வாழ்வின் ஆழமான மறைக்கப்பட்ட அடுக்குகளை திறந்து பார்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த காலகட்டமாக அமையப் போகிறது. உங்கள் ஜாதகத்தின் 8ஆம் வீடான விருச்சிக ராசியில் ஒரு அபூர்வமான கிரகச் சேர்க்கை நிகழ்ந்துள்ளது. உங்கள் ஆத்ம பலமான சூரியன், உங்கள் செயல் ஆற்றலான செவ்வாய் மற்றும் உங்கள் பகுத்தறிவின் சின்னமான வக்ரபுதன் ஆகிய மூவரும் அங்கு சங்கமிக்கிறார்கள். இந்த 8ஆம் வீடு என்பது திடீர் மாற்றங்கள், புனரமைப்பு மற்றும் மனதின் ஆழத்தில் புதைந்து கிடக்கும் உண்மைகளின் களம். எனவே இந்த வாரம் உங்களை நீங்களே சுயபரிசோதனை செய்து கொள்ள ஒரு கட்டாயத்தை உருவாக்கும். நீண்ட காலமாக நீங்கள் புறக்கணித்து வந்த சவால்கள் அல்லது தீர்க்கப்படாத சிக்கல்களின் மூல காரணத்தை கண்டறிய இந்த கிரக ஆற்றல் உங்களை தூண்டும். இது ஒரு உள்முக பயணம். இந்த வாரத்தின் இறுதியில நவம்பர் 23 அன்று இதே வக்ரபுதன் உங்கள் 7ஆம் வீடான துலாம் ராசிக்கு மீண்டும் பெயர்ச்சியாகும் பொழுது, இந்த வாரம் முழுவதும் நீங்கள் கண்டறிந்த உண்மைகள், நீங்கள் பெற்ற தெளிவு ஆகியவை உங்கள் உறவுகள், கூட்டாண்மை மற்றும் வெளி உலகத் தொடர்புகளை சீரமைக்க ஒரு புதிய வாய்ப்பை வழங்கும். சுருங்கச் சொன்னால், இந்த வாரம் நீங்கள் ஓட்டப் பந்தயத்தில் ஓடுவதை விட உங்கள் பாதையில் நின்று உங்களைச் சுற்றியுள்ளவற்றின் ஆழத்தை புரிந்து கொண்டு சிக்கல்களை அவிழ்ப்பதற்கான ஒரு காலகட்டம். உங்கள் தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரை இது ஆழமான வேலை, டீப் ஒர்க் எனப்படும் தீவிரமான கவனமான பணிக்கு உகந்த நேரம். உங்கள் 8ஆம் வீட்டில் குவிந்திருக்கும் சூரியன், செவ்வாய் மற்றும் வக்ர புதனின் கூட்டு ஆற்றல் உங்களின் அன்றாடச் சலிப்பூட்டும் பணிகளிலிருந்து உங்களை விடுவித்து மிகச் சிக்கலான ஆய்வு சார்ந்த சவால்களை நோக்கி தள்ளும். எந்த துறையாக இருந்தாலும் புள்ளி விவரங்களை அலசுவது, மறைந்திருக்கும் தவறுகளை கண்டுபிடிப்பது அல்லது கடினமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது போன்ற பணிகளில் நீங்கள் ஈடுபட்டால், மற்றவர்களால் முடியாத ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்தி காட்டவும், அதன் மூலம் பெரும் மதிப்பை பெறவும் வாய்ப்புள்ளது. இருப்பினும் இந்த சக்தி வாய்ந்த கிரக அமைப்பிற்கு ஒரு மறுபக்கமும் உள்ளது. இதில் நீங்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 8ஆம் வீட்டு செவ்வாய் அலுவலகச் சூழலில் திடீர் வாக்குவாதங்களையோ அல்லது மறைந்திருந்த பழைய பிரச்சனைகளால் உருவாகும் மோதல்களையோ தூண்டலாம். சூரியனின் பிரசன்னம் உங்கள் சுயகௌரவத்தை, ஈகோவை உயர்த்தி உங்களை விட்டுக் கொடுக்காத மனப்பான்மைக்கு தள்ளும். அதே நேரத்தில் வக்ரபுதன் நீங்கள் சொல்லும் ஒரு கருத்தை மற்றவர்கள் முற்றிலும் தவறாக புரிந்து கொள்ளும் கம்யூனிகேஷன் கேப் எனப்படும் தகவல் தொடர்பு இடைவெளிகளை உருவாக்கக்கூடும். எனவே வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. இந்த வாரத்தின் உங்கள் உணர்ச்சி பூர்வமான ஓட்டத்தையும் மனநிலையையும் சந்திரன் வழிநடத்தப் போகிறார். ஒவ்வொரு 2.5 நாட்களுக்கும் உங்கள் கவனத்தின் மையத்தை மாற்றியமைக்கிறார். உங்கள் வாரம் நவம்பர் 17ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை ஏழாம் வீட்டிலே சுக்கிரனுடன் சந்திரன் சஞ்சரிப்பதால் உங்களின் கூட்டு முயற்சிகள், வாடிக்கையாளர் தொடர்புகள் மற்றும் குழுப்பணி ஆகியவற்றின் மீது வெளிச்சம் பாய்ச்சும். இங்கு உறவுகளில் ஒருவித பதற்றம் உருவாக வாய்ப்புள்ளதால் உங்கள் அணுகுமுறையில் அதிக பொறுமை தேவைப்படும். ஆயினும் 17ஆம் தேதி மாலை உருவாகும் கஜகேசரி யோகம் அந்த சூழலை சாதுரியமாக கையாளும் ஞானத்தை உங்களுக்கு வழங்கும். அதைத் தொடர்ந்து நவம்பர் 20 மற்றும் 21 ஆம் தேதிகள் இந்த வாரத்தின் மிகவும் தீவிரமான காலகட்டமாகும். சந்திரன் உங்கள் 8ஆம் வீட்டுக்குள் நுழைந்து அங்கே ஏற்கனவே குவிந்திருக்கும் சூரியன், செவ்வாய், புதன் கூட்டணியுடன் இணையும் பொழுது உங்கள் பணிச்சுமை உச்சத்தை எட்டக்கூடும். காலக்கெடுவால் ஏற்படும் அழுத்தமும் டெட்லைன் பிரஷர், மனச்சோர்வும் அதிகரிக்கலாம். ஆனால் இதுவே உங்கள் அதிகபட்ச கவனத்தை குவிக்கும் சக்தி காலமாகவும் பவர் பீரியட் இருக்கும். குறிப்பாக 20ஆம் தேதி மத்தியம் உருவாகும் சந்திர புத யோகம் உங்கள் புத்தியை கூர்மையாக்கி மிக கடினமான திட்டத்தையும் வெற்றிகரமாக முடிக்க உதவும். இறுதியாக 22 மற்றும் 23 தேதிகளில் சந்திரன் உங்க பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டுக்குள்ள பிரவேசிக்கும் பொழுது நீங்கள் ஒரு பெரிய நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். கடந்த சில நாட்களின் இறுக்கம் முற்றிலுமாக தளர்ந்து வேலையில் அதிர்ஷ்டத்தின் ஆதரவு கிடைப்பதுடன் உங்கள் உயர் அதிகாரிகளிடமிருந்து பாராட்டோ அல்லது தேவையான உதவியோ உங்களை தேடி வரும். தொழில் முனைவோரை பொறுத்தவரை இந்த வாரம் உங்கள் கூட்டாண்மை மற்றும் வாடிக்கையாளர் உறவுகளின் ஸ்திரத்தன்மையை சோதிப்பதாக அமையும். ஏழாம் வீட்டில் சுக்கிரனின் சாதகமான பார்வை இருந்தாலும் வாரத்தின் தொடக்கத்தில் சந்திரன் அவருடன் சேரும் பொழுது உணர்ச்சிகளை விட தர்க்கத்துக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். குறிப்பாக நிதி பரிமாற்றங்களிலும் எதிர்கால திட்டமிடல்களிலும் 100% வெளிப்படைத்தன்மை அவசியம். வாரத்தின் மத்தியில் உங்க பேச்சின் கவர்ச்சி அதிகரிக்கும். இது உறவுகளில் ஏற்பட்ட சிறு சலசலப்புகளை சரி செய்ய உதவும். வார இறுதியில் 23ஆம் தேதி முதல் வக்ரபுதன் உங்கள் ஏழாம் வீட்டிற்கு திரும்புவது ஒரு பொன்னான வாய்ப்பு. கிடப்பில் போடப்பட்ட ஒப்பந்தங்களை மீண்டும் தூசு தட்டவும், பழைய வாடிக்கையாளர் தொடர்புகளை புதுப்பிக்கவும் அல்லது முடங்கி கிடந்த கூட்டாண்மை பேச்சுவார்த்தைகளை தொடங்கவும் இதுவே சரியான தருணம். உங்கள் நிதி நிலையை பொறுத்தவரை இந்த வாரம் ஒரு வரு செலவு சக்கரமாக இருக்கும். ஒரு புறம் 12ஆம் வீட்டில் உள்ள வக்ர சனி ஆரோக்கியம், பழைய பழுதுபார்ப்புகள் அல்லது சட்ட சிக்கல்கள் போன்ற தவிர்க்க முடியாத அவசியமில்லாத செலவுகளின் வடிவத்தில் அந்த பணத்தை வெளியேற்றவும் காத்திருக்கிறார். கூடுதலாக, எட்டாம் வீட்டின் தீவிரமான செயல்பாடு கூட்டுச் சொத்துக்கள் அல்லது காப்பீட்டு விஷயங்களில் சில குழப்பங்களை தரக்கூடும். எனவே இந்த வாரம் பங்குச் சந்தை போன்ற ஊக வர்த்தகம் மற்றும் சூதாட்டத்தில் எந்தவிதமான புதிய முதலீட்டு அபாயங்களையும் எடுப்பது முற்றிலும் அறிவுறுத்தப்படவில்லை. உங்கள் தனிப்பட்ட உறவுகளின் அஸ்திவாரத்தை பார்த்தால், இந்த வாரம் பொறுமையையும் ஆழமான புரிதலையும் கோரி நிற்கும் ஒரு காலகட்டம். உங்கள் ஏழாம் வீட்டில் சுக்கிரனின் மாளவ்ய யோகம் இருப்பதால் உங்கள் உறவில் இயல்பான ஈர்ப்பும் அன்பும் இருந்தாலும் வாரத்தின் தொடக்கமான 17ஆம் முதல் 19ஆம் தேதிகள் சற்று சவாலானவை. காரணம், உணர்வுகளின் நாயகனான சந்திரன் அங்கே இணையும் பொழுது நீங்களோ அல்லது உங்கள் துணையோ மிக அதிகமாக உணர்ச்சி வசப்படவும் சிறிய விஷயங்களை கூட பெரிதுபடுத்தவும் வாய்ப்புள்ளது. இதுவே இந்த வாரத்தின் எமோஷனல் அலர்ட். ஆனாலும் இந்த சவாலை சமாளிக்கும் ஞானத்தை 17ஆம் தேதி கஜகேசரி யோகமும், உங்க பேச்சில் வசீகரத்தையும் ராஜதந்திரத்தையும் 19ஆம் தேதி உருவாகும் ஒரு சிறப்பு யோகமும் வழங்கும். இவற்றை பயன்படுத்தி நீங்கள் நிலைமையை சுமூகமாக்கலாம். மேலும் எட்டாம் வீட்டின் தாக்கத்தால் நீண்ட நாள் மறைந்திருந்த ஒரு உண்மை அல்லது பழைய விஷயம் இப்பொழுது வெளிச்சத்திற்கு வரலாம். இது தற்காலிகமாக ஒரு சங்கடத்தை உருவாக்கினாலும் உங்கள் உறவின் வெளிப்படைத்தன்மைக்கு இது அவசியம். எல்லாவற்றிற்கும் மேலாக, 23ஆம் தேதி முதல் உங்கள் ஏழாம் வீட்டிற்கு வக்ர புதன் திரும்புவது ஒரு வரப்பிரசாதம். இது நாள் வரை மூடி கிடந்த தகவல் தொடர்பு வழிகளை திறந்து அமர்ந்து பேசி அனைத்து பழைய தவறான புரிதல்களையும் சரி செய்ய ஒரு அருமையான வாய்ப்பை உருவாக்கும். உங்கள் குடும்பச் சூழலை பொறுத்தவரை இந்த வாரம் ஆழமான சிந்தனைகளுக்கும் மறுசீரமைப்புகளுக்குமான ஒரு காலகட்டமாக அமைகிறது. உங்கள் வீட்டின் உண்மையான அமைதி, அதன் தற்போதைய ஏற்பாடுகள் மற்றும் உங்கள் தாயாரின் நல்வாழ்வு போன்றவை உங்கள் மனதின் ஆழத்தில் முக்கிய இடம் பிடிக்கும். இது உங்களை நடைமுறை மாற்றங்களை நோக்கி தள்ளும். அதே நேரத்துல உங்க பிள்ளைகளுடன் ஒருவித கருத்தியல் இடைவெளியை நீங்கள் உணரக்கூடும். அவர்களின் உலகத்தை புரிந்து கொள்ள உங்கள் கருத்துக்களை அவர்கள் மீது திணிப்பதற்கு பதிலாக ஒரு நேசக்கரம் நீட்டும் நண்பராக மாற முயற்சிப்பதே சிறந்த அணுகுமுறையாக இருக்கும். குறிப்பாக இல்லத்தரசிகளுக்கு இந்த வாரம் உணர்ச்சிகளின் கலவையான வெளிப்பாடாக இருக்கும். வீட்டை அழகுபடுத்த நீங்கள் எவ்வளவு முயற்சிகள் எடுத்தாலும் ஒருவித முழுமையற்ற உணர்வோ அல்லது மனநிறைவின்மையோ தொடரலாம். வாரத் தொடக்கத்திலே, குறிப்பாக 17 முதல் 19 வரை உங்கள் வாழ்க்கை துணையுடனான உறவில் அதிக மென்மையும் பொறுமையும் தேவை.
உங்கள் உழைப்பு அங்கீகரிக்கப்படவில்லை என்றோ அல்லது உங்கள் வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாகவோ நீங்கள் உணரக்கூடிய எமோஷனல் அலர்ட் உள்ளது. ஆயினும் 19ஆம் தேதி வாக்கில் கோபத்தையோ அல்லது விரக்தியையோ காட்டிலும் உங்கள் அன்பான அணுகுமுறையும் சாதுரியமான பேச்சும் எந்த ஒரு மனக்கசப்பையும் நீக்கி இல்லத்தில் மீண்டும் மகிழ்ச்சியை நிலைநாட்டும் சக்தியை உங்களுக்கு வழங்கும். வாரத்தின் மத்திம பகுதியான 20 மற்றும் 21 ஆம் தேதிகளில் உங்கள் கவனம் புகுந்த வீடு சார்ந்த விஷயங்கள் பக்கம் திரும்பக்கூடும். 8ஆம் வீட்டில் சந்திரன் சூரியன் செவ்வாயுடன் இணைவதால் அங்கே சில பழைய விவகாரங்கள் மீண்டும் தலை தூக்கவோ, ஒருவித இறுக்கமான சூழல் உருவாகவோ அல்லது திடீர் பொறுப்புகள் உங்கள் மீது சுமத்தப்படவோ வாய்ப்புள்ளது. எனவே இந்த நேரத்தில் விவாதங்களை தவிர்த்து அமைதி காப்பதே புத்திசாலித்தனம். ஆனால் வார இறுதியான 22 மற்றும் 23ஆம் தேதிகள் உங்களுக்கு மிகப்பெரிய மன நிம்மதியை கொண்டு வரும். சந்திரன் பாக்கியஸ்தானத்துக்கு வருவதால் உங்கள் மனம் தெய்வீக எண்ணங்களிலும் வழிபாடுகளிலும் லயிக்கும். இது வீட்டுக்கு தேவையான நேர்மறை ஆற்றலை நிரப்பி கணவர் மற்றும் குழந்தைகளுடனான உறவுகளையும் இனிமையாக்கும். 5ஆம் வீட்டில் கேது இருப்பதால் பிள்ளைகளின் ஆரோக்கியம் அல்லது கல்வி குறித்த ஒரு மெல்லிய கவலை பின்னணியில் தொடரலாம். மொத்தத்தில் இந்த வாரம் குடும்பத்தின் அமைதியை காக்கும் அச்சாணியாக நீங்கள் செயல்பட வேண்டியிருக்கும். இதற்கு உங்கள் பொறுமையும் சாதுரியமும் அவசிய தேவை. இப்பொழுது சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்பதற்கேற்ப நம் ஆரோக்கியம் மற்றும் நம் எதிர்கால நம்பிக்கையான மாணவர்களை பற்றி விரிவாக பார்ப்போம். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த வாரம் சற்றும் அலட்சியம் காட்டக்கூடாத அதிகபட்ச ஒழுக்கத்தை கோரும் ஒரு காலகட்டம். இது பயமுறுத்த அல்ல, மாறாக உங்களை தயார்படுத்தவே. உங்கள் ஆயுள் ஸ்தானமான 8ஆம் வீட்டில் சூரியன், செவ்வாய், வக்ர புதன் ஆகிய கிரகங்களின் சக்தி வாய்ந்த சங்கமம் நிகழ்ந்துள்ளது. இதனுடைய நேரடி தாக்கம் உங்கள் உடல் ஆற்றல் குறைவது, லோ விட்டாலிட்டி, சோர்வு மற்றும் இரத்த அழுத்தம் சார்ந்த கவனக்குறைவுகளை ஏற்படுத்தும். செவ்வாயின் இருப்பு சமையலறை, வாகனம் ஓட்டுதல் அல்லது படிகளில் இயங்கும் போதும் கூட சிறு காயங்கள், தீக்காயங்கள் அல்லது விபத்துகள் குறித்து அதீத எச்சரிக்கை தேவை என்பதை காட்டுகிறது. வக்ர புதனின் தாக்கத்தால் நரம்பு இழுத்தல், தோல் ஒவ்வாமை போன்ற பிரச்சனைகளும், விருச்சிக ராசியின் ஆதிக்கத்தால் சிறுநீர் பாதை தொற்றுகள் போன்றவையும் ஏற்பட வாய்ப்புள்ளதால் வெளி உணவுகளை தவிர்ப்பது, ஆழ்ந்த உறக்கம் மற்றும் சிறு அறிகுறிகளையும் புறக்கணிக்காமல் மருத்துவரை அணுகுவது மிக அவசியம். இனி மாணவர்களே, உங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான வாரம். 5ஆம் வீட்டு கேதுவால் கவனச்சிதறல்கள் அவ்வப்போது எட்டி பார்த்தாலும், குறிப்பாக நவம்பர் 20 முதல் 23 வரையிலான காலகட்டம் உங்கள் அறிவாற்றலை உச்சத்துக்கு கொண்டு செல்லும்.
20, 21 தேதிகளில் 8ஆம் வீட்டில் சந்திரன் சஞ்சரிப்பது உங்களை ஆழ்ந்த ஆராய்ச்சி மற்றும் கடினமான பாடங்களை ஊடுருவி பார்க்கும் திறனை தூண்டும். போட்டித் தேர்வு மாணவர்கள் மற்றும் கணிதம், அறிவியல் போன்ற துறைகளில் இருப்பவர்கள் இந்த நாட்களில் உருவாகும் சந்திரபுத யோகத்தால் அபாரமான பகுப்பாய்வு திறனையும் கிரகிக்கும் தன்மையையும் பெறுவீர்கள். அதைத் தொடர்ந்து 22, 23 தேதிகளில் சந்திரன் உங்கள் பாக்கிய ஸ்தானத்திற்குள் நுழையும் பொழுது அதிர்ஷ்டத்தின் கதவுகள் திறக்கும். நீங்கள் படித்தவை அனைத்தும் மனதில் ஆழமாக பதியும். மேலும் உங்கள் உயர் கல்விக்கான திட்டமிடல்களை செய்யவும், குருமார்களின் ஆசியை பெறவும் இதுவே மிகச் சரியான தருணம். ஒட்டுமொத்தமாக இந்த வாரம் உங்களை நீங்களே சுயபரிசோதனை செய்து கொண்டு ஆழமான உள்மாற்றங்களை சந்திப்பதற்கான ஒரு காலகட்டம். இந்த வாரத்தின் மிகப்பெரிய சவால் உங்கள் 8ஆம் வீட்டில் குவியும் ஆற்றலால் உருவாகும் திடீர் கோபமும் உடல்நலக் குறைபாடுகளும் தான். எனவே ஆரோக்கியத்திற்கு எந்த விலையிலும் முதலிடம் கொடுங்கள். மேலும் எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல விவாதங்களில் இறங்குவதை தவிர்க்கவும். இந்த ஆக்ரோஷமான செவ்வாய் ஆற்றலை சமன் செய்ய தினசரி அனுமன் வழிபாடும், தேவையற்ற செலவுகளையும் கவலைகளையும் குறைக்கும் வக்ர சனியின் தாக்கத்தை குறைக்க சனிக்கிழமையன்று இயலாதவர்களுக்கு உதவுவதும் சக்தி வாய்ந்த பரிகாரங்கள். வாரத்தின் தொடக்கம் சோம பிரதோஷம் அன்று அமைவதால் அந்த நாளில் சிவபார்வதியை தியானிப்பது உங்கள் உறவுகளில் ஏற்படும் இறுக்கத்தை தளர்த்தி மன அமைதிக்கு வழிவகுக்கும். வாரத்தின் இறுதியான 22 மற்றும் 23ஆம் தேதிகள் உங்கள் பாக்கியஸ்தானத்தின் முழுமையான ஆதரவுடன் குறைந்த உழைப்பில் அதிக வெற்றியையும் நிம்மதியையும் வழங்கும் பொன்னான நாட்களாக அமையும். குறிப்பாக மாணவர்கள் வாரத் தொடக்கத்தில் சற்றே மந்தமாக உணர்ந்தாலும் 20ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் முழு திறனையும் வெளிப்படுத்த தயாராகுங்கள். ஏனெனில் அப்பொழுது உங்கள் கிரகிக்கும் சக்தி உச்சத்தில் இருக்கும். கிரகங்கள் வழிகாட்டிகளே, உங்கள் மன உறுதியும் உங்கள் செயல்களுமே உங்கள் உண்மையான விதியை உருவாக்குகின்றன என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள்.